பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கு தாங்க இருக்குது? ஒரு இளைஞனுக்கு ஒரு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்குது. பக்கத்து ஊர்ல ஒரு துறவி இருந்திருக்காரு. அவரை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் பக்கத்து ஊர் வரைக்கும் போறாரு. அவரை தேடி போய்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப சைலண்டா அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டு அந்த இளைஞன் தேடி ஓடி வர்றாரு. அவரை பார்த்த உடனே கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா இப்படி அழுகிறாரேன்னு சொல்லிட்டு அந்த துறவி அமைதியா இவரை பார்த்துட்டு இருக்காரு, எதுவுமே பேசாம. அவன் கடைசியா அழுது முடிக்கட்டும், நம்ம பேசினா எதுவும் புரியாதுன்னு சொல்லிட்டு அவரு எதுவுமே பேசாம அவனை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இளைஞனை. அந்த இளைஞன்ட்ட கேட்குறாரு, உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ எதுக்கு இப்படி அழுகிற அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றான், எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்பவே பிரச்சனையா இருக்குது, என்னால் நிம்மதியாக சந்தோஷமா வாழ முடியலை, இதுக்கு என்னதான் ஒரு தீர்வு அப்படின்ட்டு அந்த துறவிட்ட அந்த இளைஞன் கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, நீ மொத அமைதியா உட்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே பேசாம நீ ரிலாக்ஸ் பண்ணு அப்படின்ட்டு சொல்றாரு. அங்க ஒரு குவளையில தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை மொத கொஞ்சம் போல குடிக்க சொல்றாரு. அந்த இளைஞனும் அந்த தண்ணியை குடிக்கிறாரு. பாதி மட்டும் குடி, ஃபுல்லா குடிச்சிடறாருன்னு சொல்றாரு அந்த துறவி. அந்த இளைஞனும் பாதி தண்ணியை குடிச்சிட்டு வச்சிடுறாரு. அவரு பக்கத்துல ஒரு உப்பு இருந்துச்சு. ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அந்த குவளையில போடு, போட்டு நல்லா கலக்கிற அப்படின்னு சொல்றாரு அந்த துறவி. அதை கேட்டுட்டு அந்த இளைஞனும் நல்லா கலக்கிடுறாரு. அந்த குவளையில இருக்கிற மீத தண்ணிய நீ வைக்காம குடிச்சிரு அப்படின்னு சொல்றாரு அந்த துறவி. அதுக்கு அந்த இளைஞன், இது எப்படி நான் குடிக்க முடியும், இதுல தான் உப்பு கலந்தாச்சே, என்னால கொஞ்சம் கூட குடிக்க முடியாதே அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, இல்லை நீ இதை குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அந்த இளைஞனும் வேற வழி இல்லாம குடிக்கிறாரு. ஒரு ரெண்டு மடங்கு தான் உள்ள போச்சு தண்ணீர். அவரால் சுத்தமா குடிக்கவே முடியல. ரொம்பவே முகம் சுளிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு அந்த துறவி சொல்றாரு, ம் சரி விடு, நீ கீழே வச்சிருன்னு சொல்றாரு. அதே அளவு உப்பை நீ எடுத்துட்டு போய் அதோ தூரத்துல ஒரு குளம் தெரியுது பாரு, அந்த குளத்துல போய் இந்த உப்பெல்லாம் கரைச்சிரு, கரைச்சிட்டு நீ அந்த தண்ணிய குடி, குடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞனும் ஒரு கையளவு உப்பு எடுத்துட்டு போய் தூரத்துல இருந்த அந்த குளத்துல போய் எல்லாத்தையும் கலக்கிட்டு அவர் அந்த நீரை ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு குடிச்சு பார்க்குறாரு. ஆனா அதுல உப்பு கண்டிப்பா தெரியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய குளத்துல ஒரு கையளவு உப்பு போட்டா நமக்கு அந்த நீரோட சுவை மாறாது. அவருக்கு தாகம் தீர்ற அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு அவர் துறவிட்ட வர்றாரு.
அதுக்கு அந்த துறவி கேட்குறாரு, நீ நல்லா தண்ணி குடிச்சிட்டியான்னு கேட்குறாரு. நான் நல்லா தண்ணி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உப்பை கரெக்டாக நீ போட்டியா எல்லாமே அப்படின்னு கேட்குறாரு. நான் எல்லாமே போட்டுட்டேன். நீ இந்த குவளையில குடிச்சப்ப உனக்கு உப்பு தெரிஞ்சிச்சு, ஆனால் அதே கையளவு உப்பை தான் நீ குளத்துல போய் போட்ட. அதை போட்டும் கப்புறமும் உன்னால் தண்ணி கொடுக்க முடிஞ்சிச்சு, ஏன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து இந்த சின்ன குவளையில தண்ணி கம்மியாக இருந்தது, நம்ம அந்தளவு உப்பு போட்டனால அதில் டக்குன்னு நம்மளுக்கு உப்பு தெரிஞ்சிருச்சு. அது அவ்வளோ பெரிய குளத்துல நம்ம ஒரு கையளவு உப்பு போடுறதுனால ஒன்றும் மாற்றம் இல்லையே அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதைத்தான் அந்த துறவி உன்னிப்பாக கவனிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த குவளை போல தான் உன்னோட மனசும் இந்த மாதிரி சுருங்கி போய் கிடக்குது, விசாலமாக இல்லாமல். அந்த குளத்து போல தான் நீ உன் மனசை விசாலமாக வச்சுக்கணும். அதாவது உன்னோட உலகம் ரொம்ப சின்னதாக இருக்குது, நீ இந்த குவளை அளவுக்கு தான் உன்னோட மனசும் உன்னோட உலகமும் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கஷ்டம் வந்தோடனே உனக்கு எல்லாமே அது ரொம்பவே பெருசாக தெரியுது. ஆனால் அந்த குளம் மாதிரி உன்னோட மனசையும் உன்னோட உலகத்தையும் நீ விரிவாக்கிக்கிட்டீங்கன்னா உனக்கு வர கஷ்டங்களை உனக்கு தெரியாது, அது உனக்கு கஷ்டமாகவே எதுவுமே படாது. இதுதான் நீ வாழ்க்கையில புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு அந்த துறவி அந்த இளைஞனுக்கு ஒரு அறிவுரையை கொடுக்குறாரு. இதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம அன்றாட வாழ்க்கையிலே நிறைய விஷயங்கள் நடக்குது. நீங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க பர்சன், ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை வருங்க. ஆனால் அந்த பிரச்சனைங்கள்லாம் உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து உங்கள் வேலைகளை கவனம் செலுத்துறதுனால நீங்கள் மென்மேலும் உங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துட்டு நீங்கள் வளரணுன்ற அந்த ஒரு சிந்தனையிலே போகிறனால உங்களை சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு அவ்வளோவா பாதிப்பதில்லை. அதுவே நீங்கள் ஒரு சும்மாவே எந்த வேலையும் செய்யாமல் உங்கள் வாழ்க்கைக்கான நோக்கத்தை தேடாமல் நீங்கள் இருந்துட்டு அவங்க என்னை இப்படி பேசிட்டாங்க, இவங்க என்னை இப்படி சொல்கிறாங்க, யாருமே என்கிட்ட பேசுறதில்ல, அவங்களா என்கிட்ட வந்து பேச மாட்றாங்க, யாருமே என்னை மதிக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க இல்லை, நம்ம தான். திரும்ப அந்த இளைஞன் துறவிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. எல்லா கஷ்டங்களும் எனக்கு மட்டுமே நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது, நான் என்னதான் பண்ணாலும் எனக்கு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, இந்த கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, என் தலைவிதி இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவிட்ட சொல்றாரு. அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, ஆமா உன்னோட தலைவிதி நல்லா தான் எழுதியிருக்கு, நீ ஏன் அதை நினைச்சு வருத்தப்படுற அப்படின்ட்டு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த இளைஞன், எனக்கு என்னோட தலைவிதி கடவுள் நல்லா எழுதியிருந்தார்னா நான் ஏன் இவ்வளோ துன்பப்படணும் கஷ்டப்படணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த துறவி சிரிக்கிறாரு.
உன்னோட கடவுள் உனக்கு எல்லாத்தையும் எழுதி தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இளைஞன் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. திரும்ப அந்த துறவி சொல்கிறாரு, இந்த வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் ஒரு புத்தகங்கள் மாதிரி. கடவுள் முதல் பக்கத்தை எழுதிடுவார், அதுதான் உன்னோட பிறப்பு. கடைசி பக்கத்தை அவர் தான் எழுதுவார், அதுதான் உன்னோட இறப்பு. அதுக்கு இடப்பட்ட பக்கங்கள் நீ தான் நிரப்பணும். அதாவது உன்னோட ஆசைகள், நீ என்ன வாங்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நீ கடினமாக உழைக்கணும் அப்படின்ட்டு இந்த கடவுள் அதெல்லாம் விட்டு வச்சிருக்காரு. நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறணும்னா நான் சொல்கிற இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு அந்த துறவி இளைஞருக்கு ஒரு அஞ்சு இதை சொல்கிறாரு. First, never share your goals. நீ என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறியோ உன்னோட கனவுகளை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லாத. உனக்கு நம்பிக்கை யார் ரொம்ப க்ளோஸ்டாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும் சொல்லு. ஆனால் நீ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்ஸும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ முடிச்சக்கப்புறம் எல்லார்ட்டையும் அது தானாக தெரியவே ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, நெவர் ஷேர் your secrets. உன்னோட ரகசியங்களை பற்றி நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீ உனக்கு சொன்னால் ரிலீஃபாக இருக்கணும்னு நினைப்ப. உன்னாலேயே உன்னோட ரகசியத்தை பாதுகா பாதுகாக்க முடியாதப்ப மற்றவங்களால முடியவே முடியாது. மூணாவது, கண்ட்ரோல் your mind. உன்னோட எண்ணங்களை நீ உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். எந்த விதத்துலேயும் நீ கோவமாக இருக்கிறப்பையும் சந்தோஷமாக இருக்கிறப்பையும் அளவுக்கு அதிகமாக எதையும் நீ யோசிக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாரு. நாலாவது, காலையில் எந்திரிச்சோடனே நீ மெடிடேஷன் பண்ணு, தியானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. நீ தியானம் பண்ணாட்டியும் கூட ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக பேசாமல் எதை பற்றியும் யோசிக்காமல் இரு அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. நீ மூச்சு விடுறதுல கவனம் செலுத்து அப்படின்ட்டு அந்த துறவி இளைஞருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அஞ்சாவது, கான்சன்ட்ரேட் ஆன் your present. நீ ஃப்யூச்சரை பற்றியும் வருத்தப்படக்கூடாது, பாஸ்ட்டை பற்றியும் நினச்சி கவலைப்படக்கூடாது. இந்த நிமிஷத்தில் நீ எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ அதுக்கான ஸ்டெப்ஸை மட்டும் எடு. மற்ற எதை பற்றியும் யோசிக்காத, ப்ரெசண்ட்டில் வாழ ஆரம்பி அப்படின்ட்டு அந்த துறவி இளைஞனுக்கு இந்த மாதிரி அட்வைஸை சொல்கிறாரு. உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் அந்த சின்ன குவளை மாதிரி யோசிக்காமல் பெரிய குளமாக மனசளவில் விசாலமாக இருங்க. உங்கள் உலகத்தையும் பெருசாக்கிக்கோங்க. கவலைகள் உங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரியாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவுகளை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எல்லாமே தானாக வந்தடையும். உங்கள் உடம்பையும் மனசையும் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களை வந்து அடைஞ்சே தீரும். நீங்கள் ஒரு நிலையான மைண்டில் இருங்க. அதிகமாக யோசிக்காதீங்க.